அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். அற்புதமான ஒரு தீப ஒளியோட பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாரையும் இன்னும் ஒரு பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்கும் இந்த மகாலட்சுமி அனைத்தையும் அருளாக உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாங்க, இன்னைக்கான பதிவு எதை பற்றின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வரக்கூடிய திங்கட்கிழமை, அதாவது 17ஆம் தேதி இந்த மாதம் பார்த்தோம் அப்படின்னா கார்த்திகை மாதம் பிறக்க போகுது. இந்த கார்த்திகை அப்படின்னாலே இறைவனை, நம்ம வணங்கக்கூடிய இறைவனை வந்து தீப ஒளி சுடராக வந்து பாவித்து நம்ம வந்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதம்னு சொல்லுவோம். அதுலேயும் கார்த்திகை தீபத்தன்னைக்கு வீடு முழுக்க விளக்கு ஏற்றி வைத்து அந்த அழகை பார்க்கறதுக்கு கண் கோடி வேணும்னு சொல்லலாங்க. ஆமாங்க, வாழ்க்கையில் நமக்கு எல்லா விஷயங்களும் உடனே நடக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். பரவாயில்ல, இருக்கட்டும். கொஞ்சம் பொறுமையோட இறை வழிபாட்டை நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா நமக்கு அது பட்டுன்னு கிடைச்சிருங்க. நீங்கள் கவலையே படாதீங்க. நம்ம இந்த கார்த்திகை மாசத்துல முக்கியமான தெய்வங்கள்னு சொல்லுவோம். சிவபெருமான், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான், அதுக்கப்புறம் உங்களுக்கான விருப்ப கடவுள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களோட சேர்த்து இயற்கையையும் வழிபாடு பண்ணிடுங்க. கார்த்திகை அப்படின்னாலே தீபங்கள் பேசும்னு சொல்லலாங்க, நிஜமாவே இல்லையா? அந்த கார்த்திகை மாதம் 30 நாளும் நம்ம வீட்டு வாசல்ல விளக்கு ஏற்றுவதற்கு ஒரு முக்கியமான ஒரு விளக்கு இருக்குது. அந்த விளக்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து மாட விளக்கு அப்படின்னு சொல்லுவோம். எத்தனை விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால் இந்த கார்த்திகையிலையும் மார்கழியிலையும் பார்த்தோம் அப்படின்னா நிலவாசல்ல இந்த மாட விளக்கு இருக்கிறது தாங்க ரொம்ப விசேஷம். அந்த காலம் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு தான் நான் உங்களுக்கு யூடியூப்பில் பல வருடங்களுக்கு முன்னாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா இதை இன்ட்ரடியூஸ் பண்ணி உங்கள் எல்லாருக்கும் நான் வந்து இந்த மாட விளக்கு ஏற்றதை பற்றி சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து வெளியில் வந்து வீட்டில் வந்து மாடம் இருக்கும், ரெண்டு சைடும் நம்மளுடைய நிலவாசலுக்கு ரெண்டு பக்கமும். இப்போ வந்து அந்த மாதிரி அமைப்பு கொடுத்து கட்டுமான பணிகள் செய்கிறதில்லை அப்படின்றதுனால அழகாக இந்த மாதிரி உட்ல வந்து நம்மளே வந்து இந்த மாடம் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாடத்தில் நம்ம ஏற்றக்கூடிய மாட விளக்கை வைத்து தாராளமாக ஏற்றி வழிபாடு செய்யலாம் வீட்டோட நிலவாசலில் ரெண்டு பக்கமும். ஸோ இந்த வருஷம் நான் வந்து மகாலட்சுமி அழகாக க்யூட்டாக ஒரு 2 இன்ச்சில் இருக்கக்கூடிய இந்த சின்ன மகாலட்சுமியும் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து நம்ம நிலவாசலில் வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி இந்த விளக்கோட மகாலட்சுமி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மகாலட்சுமி வச்சுக்கோங்க, அப்படி இல்லை விளக்கு மட்டும் கூட நீங்கள் தாராளமாக ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஸோ இந்த மாட விளக்கு இந்த மாடத்தில் வச்சு ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. இல்லைங்க எனக்கு மாடம் வச்சுக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா அழகாக உங்கள் வீட்டோட வாசலில் ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி ரெண்டு விளக்கு தான் ஏற்றணும். நிறைய பேர் ஒரு விளக்கு ஏற்றலாமான்னு கேட்குறீங்க, ரெண்டு விளக்கு தான் ஏற்றணும். சப்போஸ் உங்கள் வீட்டில் விளக்கு ரெண்டு பக்கமும் ஏற்ற இடம் இல்லைன்னா ஒரே இடத்துல ஒரு தட்டு வச்சு ரெண்டு விளக்கையும் ஒரே தட்டில் வச்சு கூட நீங்கள் தீபம் ஏற்றலாம், இப்போ நான் ஏற்றுற மாதிரி. ஸோ இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. கார்த்திகை 30 நாளும் அப்புறம் மார்கழி 30 நாளும் இந்த விளக்குகள் வீட்டு நிலவாசல் இருக்கிறது நமக்கு வீட்டுக்கு தேவையான செல்வங்களை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விளக்கு தயார்படுத்திக்கோங்க. இந்த மாடத்தில் வச்சு ஏற்றுறதா இருந்தால் நான் உங்களுக்கு அந்த மாடத்துக்கு வந்து அழகாக பார்த்தீங்கன்னா ஆணி அடிக்க தேவையில்லை. ஸ்டிக்கரும் வந்து நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துட்ருக்கோம்.
அந்த ஸ்டிக்கர் வச்சு எப்படி மாடம் அழகாக மாட்டிட்டு விளக்கேற்றுறதுன்ட்டு இந்த பதிவில் காமிச்சிருக்கேன், பாருங்கள்.
பாருங்க.
இந்த பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த குத்து விளக்கு நாச்சியார் கோவில் குத்து விளக்குங்க. கை வேலைப்பாடுகள் கொண்ட குத்து விளக்கு. கார்த்திகை தீபத்தன்னைக்கு கண்டிப்பாக குத்து விளக்கு நம்ம வீட்டில் ஏற்றி வைப்போம். புதுசாக குத்து விளக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு சின்ன ஒரு ரெக்கமெண்டேஷன் சொல்லலாம். இந்த மாதிரி கை வேலைப்பாடுகள் கலைநயம் மிக்க அற்புதமான நாச்சியார் கோவில் குத்து விளக்கு வாங்கி வைத்து ஏற்றி பாருங்க. வீடு செல்வ செழிப்போட சகல ஐஸ்வர்யத்தோடு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ இந்த விளக்கு இப்போ நம்ம லக்ஷணம் ஸ்டோர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் இந்த கார்த்திகை மாதத்தை முன்னிட்டு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. இந்த விளக்கோடைய அமைப்பு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். நிறைய பேர் வந்து எனக்கு என்கொயரியும் பண்ணியிருந்தீங்க. வீடியோவில் ஒரு தடவை காமிக்க சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த பதிவில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த விளக்கு, அதுக்கப்புறம் மாடம் விளக்கு நான் காமிச்சிருந்தேன் இல்லையா, 2 மாட விளக்கு, அப்புறம் அது வைக்கக்கூடிய மாடம், இதெல்லாம் நம்ம லக்ஷணம் ஸ்டோர்லேயே இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், WhatsApp பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்னுடைய டைரக்ட் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அங்கே வந்து செக் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கார்த்திகை மாதத்தில் ஏற்றக்கூடிய மிக முக்கியமான விளக்குகள் அப்படின்னா அது ஒன்று குத்து விளக்கு, இன்னொன்று மாட விளக்கு. மாட விளக்கு அப்படின்றது வாசலில், நிலவாசலில் 2 பக்கமும் வச்சு ஏற்றுறது. இடம் இல்லைன்னா ஒரே இடத்துல வச்சு கூட நீங்கள் தீபம் ஏற்றிக்கலாம். அடுத்தது குத்து விளக்கு. குத்து விளக்கு கண்டிப்பாக கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு, பெரிய கார்த்திகை அன்னைக்கு நம்ம வீட்டில் எல்லாருடைய வீட்லையும் ஏற்றி வைப்போம். அதோடு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, நல்ல நாட்கிழமைகள் நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய நல்ல காரியங்களுக்கு எல்லாத்துக்குமே விளக்கு ஏற்றி வைப்போம். ஸோ ஒரு அடியில் இருக்கக்கூடிய அழகான குத்து விளக்கு, கொஞ்சம் நாச்சியார் கோவில் குத்து விளக்கு அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா கை வேலைப்பாடுகள்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும், தத்ரூபமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இப்போது இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சு 2 விளக்கு நீங்கள் நிலவாசலில் வாசலில் வரக்கூடிய திங்கட்கிழமையிலேருந்து நீங்கள் ஏற்ற ஆரம்பிச்சிடலாம். என்ன கொஞ்சம் காற்று அதிகமாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி காற்று இருக்கும்போது விளக்கு அணைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த மாடம் பக்கத்தில் சிகப்பு கலரில் இருக்குது பாருங்கள். இந்த மாடம் 2 பக்கமும் அழகாக க்ளோஸ் பண்ணியிருக்கும்.
அழகா க்ளோஸ் பண்ணியிருக்கும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் அழகா வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிக்கலாம்.
ஸோ அந்த இடத்துல நீங்கள் அழகாக வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிக்கலாம். இந்த குச்சி மாதிரி இருக்கு இல்லையா, இது வந்து திரி தோண்டின்னு சொல்லுவோம் பித்தளையில். ஸோ நம்மக்கிட்ட இந்த மாட விளக்கு மாடம்லாம் வாங்குறவங்களுக்கு நான் திரி தோண்டியும் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கேன். ஷிப்பிங்கும் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். இந்த மாடம் பார்த்தீங்களா இப்படி தான் நம்ம வீட்டோட வாசலில் நீங்கள் ஆணி அடிக்க தேவையில்லை. இந்த மாதிரி ஸ்டிக்கரில் நான் ஸ்டிக்கர் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. நீங்கள் என்கிட்ட வாங்கும்பொழுது நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்டிக்கர் ஃப்ரீயாக கொடுத்துருவேன். அந்த ஸ்டிக்கர் அப்படியே நீங்கள் பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாடத்தை ஹேங் பண்ணிவிட்டு அழகாக நீங்கள் மாட விளக்கு ஏற்றிடலாம். இந்த ஸ்டிக்கர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 kg வரைக்கும் வெயிட் தாங்கும். ஸோ கீழே விழுந்துருன்னு சொல்லி நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஸ்க்ரீனில் WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன். லக்ஷணம் ஸ்டோரில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி 2 பக்கமும் க்ளோஸ் பண்ணி இருக்கக்கூடிய மாடம் வாங்கும்பொழுது காற்று அடித்தாலும் பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றி வச்சிங்க அப்படின்னா விளக்கு உங்களுக்கு அணையவே அணையாது. நீங்கள் தாராளமாக அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, இல்லை சொந்த வீட்டில் நம்மளுடைய இண்டிபெண்ட் வில்லாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அங்கே ஏற்றி வச்சு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். சொன்ன மாதிரி 2 பக்கம் ஏற்ற முடியாதவங்க ஒரே சைடு வச்சு கூட நீங்கள் விளக்கு ஏற்றிக்கலாம். கார்த்திகை அப்படின்னாலே முருகப்பெருமானுடைய அருளாசி நிறைந்த ஒரு மாதம்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுடைய அருளாசி நிறைந்த ஒரு மாதம்னு சொல்லுவாங்க. முடிஞ்சால் சிவபெருமான் இல்லைன்னா முருகருடைய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணி பாருங்கள். ஏற்றம் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.